கோவையில் தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கம் சார்பில் தலித் மக்கள், பெண்கள், குழந்தைகள் மீதான தாக்குதல்களை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்தியா முழுவதும் தலித் மக்கள், பெண்கள், குழந்தைகள் மீதான தாக்குதல்களை மத்திய அரசு தடுத்து நிறுத்த வலியுறுத்தி கோவையில் தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கத்தினர் BSNL அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் சாதி ஆணவ படுகொலைகளை தடுக்க தனி சட்டம் இயற்றுதல், புதிய கல்விக் கொள்கையை கைவிடுதல், IIT, IIM போன்ற உயர்கல்வி நிறுவனங்களில் இடஒதுக்கீட்டை அமல்படுத்துதல், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 30க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று மத்திய அரசை கண்டித்தும் கோரிக்கைகளை வலியுறுத்தியும் கோஷங்களை எழுப்பினர்.
தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கத்தின் சார்பில் இன்றைய தினம் அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் அசரப் அலி அவர்கள் தலைமையில் பெருந்திரளான முறையில் ஆண்கள், பெண்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்து கொண்டார்கள். அதில் விவசாயிகள் சார்பாக வாழ்த்துறைக்கு எங்களை அழைத்தார்கள். இன்றைய தினம் தஞ்சாவூர் மாவட்டத்திலே கடந்த 50 ஆண்டுகளுக்கு முன்பு சாணிப்பாலும் சவுக்கு அளிக்கும் ஆளாக்கப்பட்ட அந்த விவசாய தொழிலாளர்கள் விடுதலைக்காக குரல் எழுப்பிய அந்த மகத்தான சீனிவாசனுடைய நினைவு நாளில் இத்தகைய போராட்டத்தை தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கத்தின் சார்பில் kovai மாவட்டத்தில் தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது. ஜாதிய ஆணவ படுகொலைகள், களப்புத்தரம் செய்தால் கை கால்களை முறிப்பது, வெட்டுவது, அதே போல் ஆணவ படுகொலை நடைபெறுவது, ஜாதிய வன்கொடுமை தொடர்ந்து இந்த நாட்டிலே தொடர்ந்து நிகழ்வு என்பது தொடர்ச்சியாக இருக்கிறது. இது தேசம் முழுவதும் இத்தகைய சம்பவங்கள் நடைபெற்று வருவதை கண்டிக்கின்ற வகையில்தான் பல்வேறு அரசு திட்டங்கள் இத்தகைய மக்களுக்கு போய் சேருவதில்லை. அப்பாவி பழங்குடி மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் வனத்திலிருந்து வெளியேற்றுகிற செய்தியும் பேராபத்தை உருவாக்கியிருக்கிறது. பல்வேறு இடங்களில் வனத்தை பாதுகாக்கக்கூடிய பாதுகாவலராக பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அதே போல சாதாரண ஏழை விவசாய தொழிலாளர்கள் விவசாயிகளுக்கு உறுதுணையாக இருந்து பணியாற்றி வருகிறார்கள். இவர்களும் ஜாதிய வன்கொடுமைக்கு ஆளாகி வருகிறார்கள். இதை கண்டிக்கின்றவைகள் உரிமைகள் பாதுகாப்பதும் வழங்குகிற சட்டங்களும் திட்டங்களும் அமல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வலியுறுத்தி தான் இன்றைய தினம் இத்தகைய ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கத்தின் சார்பாக நடைபெற்று நிறைவு செய்திருக்கிறார்கள். இதை கணக்கில் எடுத்துக்கொண்டு இத்தகைய கோரிக்கையை மத்திய அரசும் மாநில அரசும் நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். இதை நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கத்தின் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.